Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 3 எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம்? அந்த ஒரு பீஸ்டோட கோரை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை போட்டிருப்பாங்க. கடைசியாக நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ளே பூந்து ஆட்டத்தை கலைச்சி அந்த கோரை திருடிட்டு வந்திருப்பானா. இப்போ அவனை துரத்திக்கிட்டே அந்த ஆள் வந்துக்கிட்டே இருக்கான். சும்மா விட்டுருவானா? அவன் எத்தனை வருஷம் பிளான் போட்டான்னு தெரியல, விடாமல் துரத்திட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதை கொடுத்துட்டு போடா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ விடுவானா? வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இதுல நடுவில் அந்த பீஸ்ட் வேற வந்து அட்டாக் பண்ணுது. அட எத்தனை பேரை தான் சமாளிக்கிறது. இப்போ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் கூட சண்டை போட்டுருக்கு. அதே சமயத்தில் நம்ம ஷாவியான் என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரு பீஸ்ட் கூட சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த ஆள் என்ன சொல்றான், ஒழுங்கு மரியாதை அது கொடுத்துட்டு போ, நான் உன்னை உயிரோட விட்டுறேன் அப்படிங்கிறான். இவன் கொடுப்பானா? வாய்ப்பே கிடையாது. ஸோ ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது. அதில் ஹீரோ அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடறான். இப்போ மொத்தமாக சேர்ந்து இவனை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவனும் அங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த மனுஷன் வந்து ஒரு ஆர்டர் போடுறான், கூப்பிட்றா எல்லாரையும் கூப்பிடு, இந்த ஃபாரஸ்டே சுற்றி வளைச்சிடணும், ஒருத்தனும் வெளில போகக்கூடாது, என்ன ஆனாலும் சரி அந்த பையனை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படிங்கிறான். இப்போ இந்த பையன் வாயை மூட்டு சும்மா இருக்கலாம்ல, கவலைப்படாதப்பா நான் கண்டிப்பாக அவனை புடிச்சு குத்துறேன் அப்படின்றான். இந்த ஆளுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. சரி எல்லாத்தையும் சொல்லிட்டு எதுக்கு இங்கே நின்றுருக்க போடா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விடுறாரு. இப்போ இவனுங்க நின்றுட்டு இருக்கானுங்க இல்லையா, அந்த ஷாவதேவ் என்ன சொல்லுது, டேய் உன் மேலே கொலை கான்ல இருக்கிறான் போல தெரியுதே அப்படிங்குது. அதான் அவன் சொல்றான், ஆமா பின்ன அவன் கையில இருந்ததை நம்ம பிடிங்கிட்டு வந்துட்டோம், அவன் எப்படி சும்மா இருப்பான், அதுவும் என்னோட ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு என்னால் அவன்கிட்ட சத்தியமாக சண்டை போட முடியாது, சீக்கிரம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஷாவிதா என்ன சொல்லுதுன்னா, அதான் தண்டர் கிறிஸ்டல் உங்ககிட்ட இருக்கு இல்லையா, அதை நீ ரிஃபைன் பண்ணி அந்த பிரான்ஸ் பாடி அப்படிங்கிறத சக்ஸஸ்ஃபுல்லாக வர வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, ஈஸியாக நீ அவனை டிஃபீட் பண்ணிடலாம் அப்படிங்குது. இப்போ இவங்களுக்கு என்னன்னா சீக்கிரமாக முதல்ல ஷாவியானை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா நம்ம பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அந்த ஸ்டூபிட் டைகருக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கு ஷாவ்தியாவ். இப்போ ஷாவ்தியா என்ன சொல்லுது, டேய் ஏதோ கருகுன ஸ்மெல் அடிக்குதுடா அப்படிங்குது. என்னது கருகுன ஸ்மெல்லா, வா வேகமா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போறாங்க. அந்த இடத்துல ஒரே புகை மூட்டமா இருக்கு, லைட்னிங்கா வேற வருது. ஆஹா ஏதோ நம்மள அட்டாக் பண்ண வருதுடா அப்படின்னு பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து ஷாவியான் தான் நடந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படியே நடந்து வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சுப்பா. அதான் என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு பீஸ்டை ஷாவியான் கொன்னுடுச்சு. ஷாவியா சொல்லுது, டேய் ஸ்டூபிட் டைகர், அந்த ஒரு பீஸ்டையே கொன்னுட்டியா நீ அப்படிங்குது. இது திரும்ப கத்துது. அதான் ஷாவியா சொல்லுது, உன்னை நான் என்ன பண்ணேன், பாராட்ட தானே செஞ்சேன், எது கத்துற அப்படின்னு கேட்குது. ஆனா இப்போ இவங்களை தேடி யாரோ வராங்க போல தெரியுது, டேய் சீக்கிரம் போகணும்டா அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான், இவனோட மென்டல் பவரை யூஸ் பண்ணி பார்க்கறான்ப்பா. பார்த்தா அந்த இடத்துல ஒரு குகை ஒன்று இருக்கு. சரி அங்க போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் அங்க போயிடுறாங்க. இவனுங்க வந்து பாக்குறானுங்க. பார்த்த உடனே இந்த பீஸ்ட் செத்து போயிருக்கு. வந்து அவன் எப்படி சொல்றான் பாருங்க, ஏதோ இவரே கண்டுபிடிச்ச மாதிரி இந்த இடத்துல சண்டை நடந்ததுக்கான தடம் இருக்கு அப்படிங்கிறான். சண்டை நடந்தாதான்டா பீஸ்ட் சாகும் அறிவாளி. அவனா சொல்றான், அந்த பையன் கண்டிப்பா இங்க தான் இருக்கணும், சீக்கிரம் போங்க, எல்லா சைடும் சுத்தி பாருங்க, எங்க அப்பாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவரை கூட்டு வா அப்படிங்கிறான். சரின்னு சொல்லிட்டு போறானுங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நில்லு, எங்க அப்பா கிட்ட சொல்லு நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லு அப்படிங்கிறான். இவங்க மூணு பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு சத்தம் கேட்குது. வெளியில அவனுங்க தேடிக்கிட்டே இருக்கானுங்க. ஆனா இவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவங்களோட குகை வந்து பாத்தீங்கன்னா நீர்வீழ்ச்சிக்கு அந்த பக்கம் இருக்கு. அவனுங்க சுத்தி சுத்தி தேடுறானுங்க, கண்டுபிடிக்க முடியல. இப்ப உள்ளுக்குள்ள நம்மளோட ஷாவியான் இருக்கு பாருங்க, அது வந்து இவால்வ் ஆக போது நெக்ஸ்ட் லெவலுக்கு. அதான் ஷாவியா பாக்குது, பரவாயில்லடா அந்த தண்டர் பீஸ்ட் கூட சண்டை போட்டு அந்த ஒரு லைட்னிங்கோட எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு. இது மட்டும் இவால்வ் ஆயிடுச்சுன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும், இந்த டைகர் லக்கி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி லிந்தாங்க பார்த்து என்ன சொல்லுதுன்னா, டைம் வேஸ்ட் பண்ணாம நீ சீக்கிரம் அந்த கிறிஸ்டல் எடுத்து ரிஃபைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணு, நீ மட்டும் பிரான்ஸ் பாடி ஃபார்ம் பண்ணிடுன்னு வச்சுக்கோ, அவனுங்களை எதிர்த்து நம்ம ஈஸியாக சண்டை போட முடியும், ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்றான்னா அந்த தண்டர் கிறிஸ்டல் அப்படிங்கிறத எடுத்து அதை ரிஃபைன் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அதோட பவர் வந்து பயங்கரமா இருக்கு. ஷாவதியா சொல்லுது, டே அப்பா வெடிச்சிட இடிச்சிட போது பாத்துரா அப்படிங்குது. இவன் வந்து அப்சர்வ் பண்ணணும்னு ட்ரை பண்றான், பவர் ரொம்பவே அதிகமா இருக்கு. அது என்ன சொல்லுது, டே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாத, ஃபோர்ஸ் பண்ணா பிரச்சனை தான் வரும், பொறுமையா அப்சர்வ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்துல இவன் என்ன பண்றான்னா இவனோட மென்டல் பவர் இருக்குல்ல அதை வந்து ஆக்டிவேட் பண்றான். அந்த சிம்பிள் பவர் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆன உடனே அது வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. அதான் ஷாவதியா யோசிக்குது, பரவாயில்ல இவனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு. இவனுமே அதை ரிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் அவங்க பையனை போட்டு செம்ம திட்டு திட்டிட்டு இருக்காங்க. அவனா சொல்றான், ஏண்டா கண்டுபிடிச்சிருவேன் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன, இவ்வளோ நேரம் என்ன கழட்டிட்டு இருந்த, என்னத்தை கண்டுபிடிச்ச சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அதே சமயத்துல அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வரான்பா. அவன் குரல் கேட்டோன்னே இந்த மனுஷன் கத்துறான், யோ ஒழுங்கு மரியாதை வெளியில போயிடு, இந்த பக்கம் வராத அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அந்த ஆள் வந்துட்டான். அவன் என்ன சொல்றானா, நான் வந்ததே உங்களை பார்க்கறதுக்கு தான், காட்டுக்குள்ள இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, என்னதாயா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். என்ன தண்டர் சோர்ஸை யாருன்னா திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா வேற கேட்கறான். அது மட்டும் இல்லாம உனக்குன்னா என்னோட ஹெல்ப் வேணுமா, நான் வேணா ஹெல்ப் பண்றேன், அந்த தண்டர் சோர்ஸ் கிடைச்ச உடனே எனக்கு பாதி ஷேர் பண்ணி கொடுக்குறியா அப்படிங்கிறான். அந்த மனுஷன் விடுவானா? ஸோ இவனுங்களுக்குள்ள இப்படியே வாக்குவாதம் போய்கிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோஷன் சவுண்டு கேட்குதுப்பா. நம்ம ஹீரோ வெளில வந்து நிற்கிறான். கம்ப்ளீட்டாக அந்த தண்டரை வந்து ரிஃபைன் பண்ணிட்டான். அவன் மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங்காக இருக்குது. இந்த மனுஷன் பார்க்குறான், டேய் தண்டர் பவரை ரிஃபைன் பண்ணிட்டியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஹீரோ வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் தண்டர் பவர் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க, உங்களுக்கு தாங்க நான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறான். அந்த ஆளுக்கு எவ்வளோ காண்டா இருக்கும். புதுசாக வந்தவன் என்ன சொல்கிறான், ஏயா இவ்வளோ பெரிய ஆளு நீ ஒரு குழந்தை பையன் உன்னை ஏமாத்திட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுன்னு இருக்கான் இவன். இந்த மனுஷனுக்கு பயங்கர கோவம். இந்த ஆள் என்ன சொல்றான், முதல்ல நான் உன்னை கொல்றேன், அதுக்கப்புறமா உன் உடம்புல இருக்கக்கூடிய தண்டரை எடுத்து நான் ரிஃபைன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, உனக்கு அவ்வளோ திறமை இருந்தா வந்து எத்துக்கோப்பா அப்படிங்கிறான். இப்போ இவன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணா கூட ஒண்ணுமே வேலைக்கு ஆகலைங்க. ஹீரோ திரும்பி அடிச்சதுல அவன் கீழே போய் விழுந்துட்டான். என்னடா டெக்னிக் அது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கான். இப்போ அந்த மனுஷன் கேட்குறான், டேய் என்னடா உனக்கு என்னோட ஹெல்ப் வேணுமா, ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நான் வந்து ஹெல்ப் பண்றேன், ஆனா பாதியை நீ எனக்கு கொடுக்கணும் ஓகேவா அப்படிங்கிறான். அதான் அந்த மனுஷன் பார்க்குறான், சரிடா உன்னால் அவனை பிடிக்க முடிஞ்சதுன்னா பாதி நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து அடிக்க போனா கூட இவனுங்க அடி அவன் மேலே படல, ஆனால் அவன் அடிக்கிற அடி எல்லாமே பக்காவா இவனுங்க மேலே படுது. இப்போ அவனுங்க ரெண்டு பேரும் பார்க்குறானுங்க, இது மிகப்பெரிய மான பிரச்சனை இல்லை, எங்களோட அல்டிமேட் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறோம் பாடுறா, இன்னைக்கு நீ செத்தடா, எங்களை இந்த அளவுக்கு புஷ் பண்ணிட்டல, உன்னை என்ன பண்றோம் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் அட்டாக் பண்றாங்க.
அவன் என்ன பண்றான்னா அந்த ஈட்டி எடுத்து அதுல இருந்து ஒரு டெக்னிக்கை வச்சு ரெண்டு அட்டாக்கே முறியடிச்சிட்டான். ஆனாலும் அந்த இடத்துல புகை மூட்டமா இருக்கு. இவங்க பாக்குறானுங்க, இன்னைக்கு செத்துட்டான்டா அவன் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தா அவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அது மட்டும் இல்லாம அந்த சிம்பிளை இப்பதான் நோட்டீஸ் பண்றானுங்க. ஐயோ இவன் வேற லெவல் 4 சிம்பிள் மாஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அந்த சிம்பிள் அரே இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். ரெண்டு பேருமே பிளாக் பண்ணலான்னு பாக்குறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க, கீழே விழுந்துட்டாங்க. இதெல்லாம் பத்தாது, நெருப்புல பெட்ரோலை ஊத்துன மாதிரி ஷாவியான வெளில வந்து நிக்குது. அது வேற பார்த்தீங்கன்னா பயங்கரமா இவால்வ் ஆயிடுச்சுங்க. பார்க்கறதுக்கே கம்பீரமா பயங்கரமா இருக்கு. அதாவது அடிச்சிருவேன் உடச்சிருவேன் உன் கதையை முடிச்சிருவேன் டைலாக் விட்டவன், ஐயா நான் தோத்து போயிட்டேன் தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டான். அது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் காம்பன்சேஷன் கொடுக்குறேன். என்னடா காம்பன்சேஷன் கொடுப்ப அப்படின்னு கேட்டா 50,000 யுவான் பில்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறானா. நம்ம ஹீரோ பார்க்குறான், 50,000 அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லைங்க இல்லைங்க நான் 1,00,000 பில்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறமா அந்த மனுஷன் சும்மா இல்லை, பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட டேய் நீ 1,00,000 பில்ஸ் எடுத்து குடுறா அப்படிங்கிறாப்புல. அந்த மனுஷன் கேட்குறான், நான் ஏன்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே ஷாவியான ஒரு கத்து கத்துது பாருங்க, எப்பா கொடுத்துட்றேன்ப்பா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டான். அந்த மனுஷனுக்கு சரியான காண்டு, உனக்கு உதவி செய்ய வந்து எனக்கு உதவியே இல்லாமல் போயிடுச்சேன்ற மாதிரி அந்த ஆள் முழிச்சிட்டு இருக்கான். இப்போ இவன் என்ன பண்றான், ஷாவியான் மேலே ஏறி உட்காந்து அவன் பாட்டுக்கு பறந்து போயிட்டான்ப்பா. இவனுக்கு சந்தோஷம். இப்போ இப்படியே பறந்து போனவங்க ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிறாங்கப்பா. அந்த காடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாகாக இருக்குது. இது சாதாரண ஃபாக் கிடையாது. ஷாவ்தியாவால் அதோட சென்சஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி வெளியில என்ன இருக்குது அப்படின்னு கூட பார்க்க முடியல. அவங்களும் 2 நாளாக சுற்றிட்டு இருக்காங்களாம், வழியே கிடைக்கல. இப்போ ஷாவ்தியா பேசிக்கிட்டே இருக்குல்ல, அந்த டைமில் ஷாவியான் என்ன பண்ணுதுன்னா வேகமாக போய் ஷாவ்தியாவை தள்ளி விட்டு அவன் தோல் மேலே உட்காந்துக்குது. ஷாவ்தியாவுக்கு சரியான கோவம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவ, அது என்னோட இடம், ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. ஷாவியான் கண்டுக்கிற மாதிரியே தெரில. ஷாவ்தியா என்ன பண்ண தெரியுமா, பின்னாடி போய் எட்டி ஒரு உத விட்டு அது போய் ஏறி உக்காந்துக்குச்சு. இப்போ இந்த புலிக்கு பயங்கர கோவம், அதுவுமே என்ன பண்ணுது, டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குது. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல் கேட்குது, ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரல். என்னடா இது குட்டி குழந்தை குரல் கேட்குது அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே ஒரு குட்டி குழந்தை தான். அதை வந்து ஒரு பீஸ்ட் அட்டாக் பண்ண வருது. அது கையில் உண்டிகோலை வச்சுட்டு இங்க பாரு, என் கிட்ட வராத, உன்னை நான் வார்ன் பண்ணுறேன், நான் பயங்கர ஸ்ட்ராங் பார்த்துக்கோ, கிட்ட வந்த அவ்வளோதான் நீ அப்படிங்குது. அது உண்டிகோலை ரிலீஸ் பண்ணுற அதே சமயத்தில் பின்னாடி இருந்து லிந்தாங்க என்ன பண்ணுறான், அந்த ஒரு பீஸ்ட் அட்டாக் பண்ணிட்டான். இப்போ இந்த குழந்தை என்ன நினச்சிக்கிச்சு, அந்த உண்டிகோலை வச்சு தான் தான் வந்து அந்த பீஸ்ட் அட்டாக் பண்ணதான் நினச்சிக்கிட்டு, நான் உங்ககிட்ட அப்பயே சொன்னல என்கிட்ட வம்பு பண்ணாதுன்னு பாத்தியா நீ அப்படிங்குது. திரும்பி பார்த்தா இவன் நின்றுட்டு இருக்கான். இப்போதான் இதுக்கு புரியுது, ஓ அப்ப நீ தான் அட்டாக் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு புரியுது. அதான் இவன் கேட்குறான், நீ ஒரு குட்டி குழந்தை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அந்த சமயத்துல நிறைய பேர் இவங்களை நோக்கி வராங்கப்பா. யார் அவங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியல. இவங்களும் உஷாரா நின்றுட்டே இருக்காங்க. இங்கே தான் இந்த ஒரு எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.